கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எசேக்கியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நாம் வாசிக்கிறோம். இரண்டாம் வசனத்தில், என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாய் இருந்தது. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். அப்போது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்கதரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். பாருங்க, தேவனாகிய கர்த்தர் உலர்ந்த பள்ளத்தாக்குள்ள ஒரு இடத்திற்கு எசேக்கியா தீர்க்கதரிசியை கொண்டு போய், இந்த எலும்புகள் உலர்ந்து கிடக்கிறது, இந்த உலர்ந்து கிடக்கிற எலும்புகளை நான் உயிரடைய செய்ய போகிறேன், இவர்களுக்குள்ள நான் உயிரை அனுப்ப போகிறேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட உலர்ந்து போய் கிடக்கிறீர்களா? எலும்புகளுக்குள்ளே ஜீவன் இல்லாத போல இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் தளர்ந்து போய் விசுவாசத்தில் குறைந்து போனவர்களாக, விசுவாசத்தை விட்டு விட்டவர்களாக, வழுவி போகிற இருதயம் உள்ளவர்களாக, சந்தேக எண்ணத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இதோ உலர்ந்து கிடக்கிற எலும்பை போல விசுவாசத்தை இழந்து போன என் சகோதரனே, என் சகோதரியே, உங்களுக்குத்தான் கர்த்தருடைய வார்த்தை. இதோ உலர்ந்த எலும்புகள் உயிர் அடையும். உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே கர்த்தர் ஜீவனை கொடுப்பார். தேவன் வல்லவராக இருக்கிறார். மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்களா, அவ்வளவுதான், உங்களுக்கு உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு விட்டது, உங்களுடைய எலும்பு பாதிக்கப்பட்டு விட்டது, உங்களுடைய நுரையீரல் பாதிக்கப்பட்டு விட்டது, இதோ உங்களுக்கு கேன்சர் வந்து விட்டது, இதோ உங்களுடைய கிட்னி ஃபெயிலியர் ஆகிவிட்டது, உங்கள் கண்கள் பாதிப்படைந்து விட்டது, நீங்கள் சில காலம் உயிரோடு வாழ்வீர்கள், நீங்கள் மரித்து போவீர்கள் என்று மருத்துவர்கள் உங்களை பார்த்து சொல்லுகிறார்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உலர்ந்து போன எலும்புகள் உயிரடையுமானால், உலர்ந்து போன எலும்புகள் அது எத்தனை ஆண்டு காலங்கள் உலர்ந்து கிடக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த எலும்புகள் உலர்ந்து போயிருந்தது. அந்த எலும்புகளிலே ஜீவனை கர்த்தர் அனுப்ப வல்லமை உள்ளவராக இருப்பார் என்று சொன்னால், இதோ பாதிக்கப்பட்டிருக்கிற பழுதடைந்திருக்கிற உங்களுடைய எலும்புகளை, உங்களுடைய உடல் உடல் உறுப்புகளை தேவன் உயிரடைய செய்ய வல்லவராக இருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லுகிறார். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ என்னுடைய ஆவி உனக்குள்ளே இருக்கிறது, நீ உயிர் தெழும்படியாய் உயிரடையும்படியாய் நான் செய்வேன் என்று தேவன் சொல்லுகிறார். இதோ கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் சரீரம் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதா? உங்கள் சரீரத்தில் பலவிதமான வியாதிகளிலே போராடி கொண்டிருக்கிறீர்களா? அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிந்து போச்சு, அவ்வளோதான், இனி எனக்கு ஒரு வாழ்க்கை கிடையாது என்று சொல்லி சோர்ந்து போன மகனே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமானால் பாதிக்கப்பட்டிருக்கிற உன் எலும்புகள் சுகமடையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாதிக்கப்பட்டிருக்கிற உன் உடல் உறுப்புகளிலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் உடல் உறுப்புகளிலே தேவனுடைய வல்லமை ஊடுருவி பாய்ந்து சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் குணமாக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் ஆண்டவராக இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். என் ஆண்டவராக இயேசு ஜீவனோடு கூட இருக்கிறார். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்ப தேவன் வல்லவரானார். தலித்தாகூமி சிறுபெண்ணை எழுந்திரு என்று உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி சிறுபெண்ணை ஆண்டவர் உயிரோடு கூட எழுப்பினாரே. மரித்த ஆமென் பாடையில கடந்து போன ஒரு வாலிபனை பார்த்து, வாலிபனே எழுந்திருன்னு உனக்கு சொல்லுகிறேன்னு சொன்ன போது அந்த வாலிபன் எழுந்தானே. இதோ அந்த வல்லமை உங்களுக்குள்ளே வெளிப்படுகிறது. இதோ அந்த மரித்த உயிர்த்தெழுந்த அந்த வல்லமை, மரித்தோரை உயிர்த்தெழுப்பிக்க பண்ண அந்த வல்லமை உங்கள் சரீரத்தில் ஊடுருவி பாய்கிறது. இதோ சேனைகளின் கர்த்தர் உங்களை குணமாக்குகிறார். சேனைகளின் கர்த்தர் உங்கள் வியாதிகளை மாற்றுகிறார். எந்த இடங்களிலே நீங்கள் வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, எந்த இடம் பழுதடைந்திருக்கிறது, அங்கே தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது. கர்த்தராகிய தேவன் சொல்கிறார், உலர்ந்த எலும்புகள் உயிரடைந்தது போல இதோ என் பிள்ளைகளே நீங்கள் குணமாகிறீர்கள் என்று தேவன் சொல்கிறார். பொல்லாத வியாதிகள் மறைவதாக, பொல்லாத வியாதிகள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தருடைய பிள்ளைகளே, உலர்ந்த எலும்புகளை உயிர் பெறச் செய்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து போயிட்டேன் பாஸ்டர், எல்லாம் போச்சு, பிஸ்னஸ் போச்சு, என் குடும்பம் போச்சு, எல்லாமே போய் நான் ஒரு நடுத்தெருவில் வந்து நிற்கிறேன், நான் ஒரு பிச்சைக்காரனை போய் நிற்கிறேன், அவ்வளோதான், எனக்கு ஒரு வாழ்க்கையே கிடையாது, டோட்டலாக என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, டோட்டலாக என் வாழ்க்கை வேஸ்ட்டாக போச்சு, என் வாழ்க்கை வீணாக போச்சு, இனியும் எனக்கு ஒரு வாழ்க்கையை திரும்ப கொடுக்கறதுக்கு யாராலும் முடியவே முடியாது என்று சொல்லி உலர்ந்து போயிட்டீங்களா? சோர்ந்து போயிட்டீங்களா? அவ்வளோதான், இனி எனக்கு என்னுடைய வாழ்க்கையே கிடையாது, அவ்வளோதான், இனி எனக்கு ஒரு மறு வாழ்க்கை என்பது எனக்கு இரு இல்லை என்று சொல்லி உலர்ந்து போன எலும்புகளைப் போல காணப்படுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ உலர்ந்து கிடக்கிற எலும்புகள் உயிரடையுமானால் என் வாழ்க்கை முடிந்து விட்டதே என்று சொல்லுகிற உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் மறு வாழ்க்கையை மறு ரூபத்தை உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். இதோ இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. அவருடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. கர்த்தருடைய பிள்ளைகளே, என் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது, என் வாழ்க்கையில ஒரு மறுரூபம் இல்லை, என் வாழ்க்கையில உயர்வு என்பது வராது, என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கை ஆடு மேய்க்கிற ஒரு வாழ்க்கை.
ஆடு மேய்த்து கொண்டு தன் குடும்பத்தாரை அவன் ஆடு மேய்த்து கொண்டு அவன் இருந்தபோது குடும்பத்தார் எல்லோரும் அவனை கண்டு கொள்ளவில்லை. குடும்பத்தார் எல்லோரும் அவனுடைய நிலையை பார்த்து இவன் ஆடு மேய்ப்பதற்குத்தான் லாக்கி என்று ஆடு மேய்ப்பதற்கு அனுப்பியிருந்தார்கள். ஆனால் கர்த்தருடைய கண்கள் அந்த மனுஷன் மீது, ஆடு மேய்க்கிற மனுஷன் மீது இருந்ததுபடியினாலே அந்த ஆடு மேய்க்கிற மனுஷனை கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்திற்கு ஒரு பெரிய அரசனாக, ஒரு பெரிய ராஜாவாக தேவன் உருவாக்கினார். தாவீது என்ற அந்த மனுஷனை கர்த்தர் ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருக்கின்ற தாவீது என்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் மிகப்பெரிய ராஜாவாக தேவன் மாற்றினார். நாற்பது வருஷம் இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகை செய்யக்கூடிய ஒரு மனிதனாய் தேவன் மாற்றினார். இதோ கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க நிலைமை ஆடு மேய்க்கிற நிலைமையை விட மிக மோசமா இருக்கலாம். ஆடு மேய்க்கிற நிலைமையை விட மிக மோசமா இருக்கலாம். வருமானம் இல்லாத இருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு நிலைமையில இருக்கலாம். இதெல்லாம் வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆடுகளுக்கு பின்பாக அலைந்த ஒரு மனுஷனை நான் ராஜாவாக்க முடியுமானால் இதோ உன் வாழ்க்கையை நான் மாற்ற முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்து நடுத்தருவில் நின்ன யோபுவை கர்த்தர் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து அவன் இழந்து போனது எல்லாம் திரும்ப தேவன் கொடுக்க வல்லவரானால் உங்களுக்கு செய்யாமல் இருப்பாரா? அன்றைக்கு யோபுவோடு கூட இருந்த தேவன் தான் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். யோபுவை நடுத்தருவில் நின்ன யோபுவை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்க தேவனால் முடியுமானால், அல்லேலூயா, எல்லாவற்றையும் இழந்த யோபுவை ஆமென் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து அவனை உயர்த்த தேவனால் முடியுமானால், இதோ உங்களையும் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த என் தேவனால் முடியும். It is impossible. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. என் தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். வாழ்க்கையில நம்பிக்கை மாத்திரம் இழந்து போயிடாதீங்க. விசுவாசத்தை மாத்திரம் விட்டுறாதீங்க. ஏனென்றால் நம்முடைய விசுவாசத்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இன்னைக்கு விசுவாசத்துல சோர்ந்து போய் இருக்கிறத ஆண்டவர் உணர்த்துறாரு. என் பிள்ளைகளை, அந்த உலர்ந்து போன எலும்புகளைப் போல உன் வாழ்க்கையை நினைச்சு நீ விசுவாசத்துல சோர்ந்து போயிட்ட, விசுவாசத்துல குன்றி போயிட்டேன்னு கர்த்தர் சொல்றாரு. உன்னை நான் மறுபடியும் கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை நான் மறுபடியும் கட்டுவிப்பேன். வாசித்து பாருங்கள், எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ எதையெல்லாம் இழந்து போனாயோ, எதையெல்லாம் உன் வாழ்க்கையில தொலைச்சிட்டியோ, அதெல்லாம் நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன்பான்னு சொல்றாரு. யோவேலின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன், நீ எவைகளை இழந்தாயோ அவைகளெல்லாம் நான் திரும்ப அளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் சேனைகளின் கர்த்தர் ரொம்ப பெரியவருங்க. அவர் நம்ம கூட தாங்க இருக்கிறாரு. அவருடைய வல்லமையை நம்ம ஒவ்வொரு நாளும் உணரணும். அவருடைய வல்லமையை ஒவ்வொரு நாளும் நம்ம அறியணும். அவருடைய வல்லமையை ஒவ்வொரு நாளும் நம்ம கண்டுகொள்ளணும். பாருங்க, எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லப்பட்டிருக்கிறது போல அங்கே உள்ளந்த எலும்புகள் உயிர் அடைந்து, உள்ளந்த எலும்புகள் உயிர் அடைந்தது. அல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறோம். பாருங்க, பதிமூணாம் வசனத்துல, என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழியிலிருந்து வெளிப்பட பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்போது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனைகளாய் நின்றார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறவே. உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செஞ்சு அவர்களை காலூன்றி நிற்க பண்ண தேவனால் கூடுமானால் யோசித்து பாருங்க. உலகத்துல யாராலும் செய்ய முடியாத காரியத்தை ஏசப்பாவால செய்ய முடியும். உலகத்துல எந்த மனுஷனால செய்ய முடியாத காரியத்தை ஏசப்பாவால செய்ய முடியும். உலகத்துல எந்த மருந்து மாத்திரையினால செய்ய முடியாத காரியத்தை ஏசப்பாவால செய்ய முடியும். ஏசப்பா வல்லமையுள்ள தேவன், உயிருள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன், அற்புதங்களின் தேவன். அவர் உங்களோடு என்னோடு கூட இருக்கிறபடினாலே அவருடைய வல்லமை உங்களுக்குள்ள வெளிப்பட்டு உங்களை குணமாக்கும். நம் தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார், வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவரால் உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற முடியும். அவரால் உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்ற முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளை, உலர்ந்து கிடக்கிற உங்கள் வாழ்க்கையை உயிரடைய கர்த்தர் செய்வாராக. என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஓ ரீகாபாலா தூராபாலா ரீகாலா தூராபாலாபா, ஓ ரீகாபாலா தூராபாலா திகாராபாலா தூராபாரபா, ஓ ரீகாபாலா திகந்தரமனமா. உலர்ந்த எலும்புகளை உயிர் பெற செய்த தேவன், உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற தேவன், நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. உமது பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கிறது ஆண்டவரே. உமது வல்லமை எங்களோடு கூட இருக்கிறது ராஜா. உலர்ந்து போன எலும்புகளை உயிரடைய செய்ய நீர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறபடினாலுமே துதிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற வல்லமை, உயிரோடு கூட எழும்புகிற வல்லமை. இதோ வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயிர்ப்பிக்க முடியாது ஜெபிக்கிறேன். பொல்லாத வியாதிகள் மறைந்து போவதாக. அல்லேலூயா. மருத்துவர்கள் இந்த வியாதி உனக்கு வந்து விட்டதுன்னு சொல்லலாம். எல்லா வியாதியும் கர்த்தர் சுகமாக்குங்க. எல்லா வியாதியும் கர்த்தர் சுகமாக்குங்க. பொல்லாத வியாதிகள் குணமாக்கப்படட்டும். பொல்லாத வியாதிகள் சுகமாக்கப்படட்டும். என் இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதி நீங்கட்டும். என் இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதி இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். கர்த்தர் வியாதினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் சுகத்தை கொடுக்க முடியாய், வியாதினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அது மாத்திரமல்லப்பா, வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லை என்று சொல்லி வேதனையோடு நிற்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்க வேதனைகள் எல்லாம் கர்த்தர் மாற்றணும் ஆண்டவரே. அவங்க பிரச்சனையெல்லாம் தேவன் மாற்றணும் ஆண்டவரே. வேதனைகள் நீங்க ஆவியானவர் கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. பரிசுத்த ஆவியானவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. ஒவ்வொருடைய வேதனைகளையும் ஒவ்வொருடைய பிரச்சனைகளையும் கர்த்தராகிய தேவனை மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. கண்ணீரோடு என் சகோதரன் நிற்கிறாங்க, கண்ணீரோடு நிற்கிறாங்க. நான் எல்லாத்தையும் இழந்து போயிட்டேனே, எல்லாத்தையும் இழந்து நான் ஒரு அனாதையாக நிற்கிறேனே என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற வேதனைகளை மாற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிசயங்களை அற்புதங்களை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவரும் தாங்கட்டும். கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொருவரும் தாங்கட்டும். என் ஆண்டவராகிய இயேசு பெரிய காரியங்களை, மகிமையான காரியங்களை, மகத்துவமான காரியங்களை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு ஜெப குறிப்புகள் ஏதாகிலும் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக இடைவிடாமல் திறப்பில் நின்று ஜெபிக்க நான் வாஞ்சியோடு தாகத்தோடு இருக்கிறேன். கர்த்தர் உங்களுடைய வாஞ்சைகளையும் தாகத்தையும் அறிந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்வாராக. ஆமேன்.